siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு முத்துக்கிட்ட ஜோசியம் சொல்றவர் வந்து மகராச முகத்துல லக்ஷ்மி கலை தாண்டவம் ஆடுதுன்னு சொல்றாரு. உடனே முத்து யாரு, நான் மகராசனா, நல்லா சொன்னீங்க போங்கன்னு பணம் கொடுக்குறாரு. ஆனா அவரு காசு எனக்கு வேணாம், ஜக்கம்மா உன்கிட்ட பேச சொன்னா உன் கையை காட்டுன்னு சொல்ல முத்துடைய ஃப்ரெண்ட் கம்பல் பண்ணி காட்ட சொல்றாரு. முத்துவும் கையை காட்டுறாரு. அப்போ அவரு, நீ வாழ்க்கையில நல்லா வருவ, ஆனா உன் வாயை மட்டும் கட்டுப்பாட்டுல வச்சுக்கோ, அதுவும் இன்னைக்கு பழிச்சொல்லுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கு, எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யணும்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் மீனா அவங்க அம்மாவை பார்க்க போகும்போது அவங்க தம்பி சத்யா சிட்டி கூட வரதை பார்த்து சிட்டியை திட்டுறாங்க. இதனால சிட்டி ரொம்ப கோவமா போறாரு. அண்ட் முத்துக்கிட்ட கார் செகண்ட் ஹேண்ட்ல வேணும்னு கட்சி தலைவர் சொல்ல கார் பார்க்க போறாங்க. அங்க மனோஜும் செகண்ட் ஹேண்ட்ல கார் புக் பண்றாரு. அண்ட் முத்து கூட வந்தவரும் இந்த கார் தான் வேணும்னு சொல்ல இந்த காரை ஏற்கனவே புக் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. உடனே நானே அவர்கிட்ட பேசுறேன்னு முத்து போய் பாக்குறாரு. அப்போ மனோஜை பார்த்து பிசினஸ் பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி பணத்தை செலவு பண்றியான்னு கேக்குறாரு. அண்ட் முத்து அவருக்கே காரை கொடுங்க, இவெல்லாம் ஃபுல் அமௌண்ட் கொடுக்க மாட்டான், லோனை கட்டாம காரை எடுத்துட்டு ஓடினாலும் ஓடிடுவான்னு சொல்றாரு. முத்து சொன்னா கரெக்டா தான் இருக்கணும்னு அவரும் காரை அவங்களுக்கே புக் பண்றாரு. அண்ட் மனோஜ் ரோஹிணியும் கோமா போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது. அண்ட் நாளை எபிசோட்ல முத்துவும் கட்சிக்காரங்களும் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ண போறாங்க. அங்க சிட்டி முத்துவை பார்த்து வீடியோ எடுக்கிறாரு. இந்த வீடியோ எதுக்குன்னு பக்கத்துல இருக்கவங்க கேக்குறாங்க. அதுக்கு சிட்டி, கார் டிரைவர் பட்ட பகல குடிச்சிட்டு வண்டியை ஓட்டுறான், இவனுங்க மாதிரி ஆளுங்க கார்ல யாரும் ஏறாதீங்க, உயிருக்கே ஆபத்து அப்படின்னு வாய்ஸ் போட்டு நெட்ல தட்டி விடுன்னு சொல்றாரு. இதுதான் நாளை எபிசோட வரப்போகுது.